அண்மை செய்தி, ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங் மீது அம்பை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் பதியப்பட்ட குற்றச்சாட்டுக்கு தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளையால் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங் மீது அம்பாசமுத்திரம் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் பதியப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐபிஎஸ் அலுவலர் பல்வீர் சிங் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் அம்பாசமுத்திரம் அனைத்து பெண்கள் காவல் நிலையம், விகேபுரம், கல்லிடைக்குறிச்சி, பாப்பாக்குடி, மணிமுத்தாறு ஆகிய பகுதிகளில் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறேன். இதற்காக தமிழக காவல்துறை தலைவரிடம் பாராட்டு சான்றிதழையும் பெற்றிருக்கிறேன். எனது பணிக்காலத்தில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் கடத்துவதை தடுத்திருக்கிறேன். என்னை இந்த பொறுப்பிலிருந்து அகற்றும் நோக்கில் பொய்யான பல புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோத காவலில் வைத்து அருண் அருண்குமார் என்பவரது பல்லை உடைத்ததாக கூறப்படும் வழக்கும் அவ்வாறு பதியப்பட்டது. இவ்வாறாக என் மீது பதியப்பட்ட நான்கு வழக்குகளில் கீழமை நீதிமன்றம் சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததன் அடிப்படையில் என் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அந்த குற்றச்சாட்டுகளை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் கூறுகையில், மனுதாரர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை திறம்பட கையாண்டார், ரவுடிசத்தை ஒழித்துள்ளார். இவரை பழிவாங்கும் நோக்கில் சட்டவிரோத கும்பலில் இருந்து அவர்கள் புகார் கொடுத்துள்ளனர். ஊடக மற்றும் பிற அழுத்தங்களின் காரணமாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மனுதாரர் புதிதாக சேர்ந்துள்ள ஐபிஎஸ் அதிகாரி, அவருக்கு tamil மொழி முழுமையாக தெரியாது. மேலும் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை நெல்லை மாவட்ட நீதிபதி இடர்பாடுகளை கருத்தில் கொள்ளாமல் இயந்திரத்தனமாக குற்றச்சாட்டு பதிவு செய்துள்ளார் என கூறினார். இதைத் தொடர்ந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையில் காவல் நிலைய துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளார். அரசு நடத்திய tamil மொழி தேர்வில் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். tamil மொழியில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது ஏன் என வழக்கு விசாரணையின் போது கேள்வி எழுப்பவில்லை. எனவே மனுதாரரின் கோரிக்கை ஏற்கக்கூடாது என வாதிட்டார். இதைத் தொடர்ந்து இடையீட்டு மனு தாக்கல் செய்த பாதிக்கப்பட்ட நபர் தரப்பு வழக்கறிஞர் கூறுகையில், காவல் நிலைய துன்புறுத்தல் மேற்கொண்டுள்ளார். ஐஏஎஸ் அதிகாரி அமுதா தலைமையில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த நபர் தன்னையும் மனுதாரராக சேர்க்க வேண்டும் என வாதிட்டார். இதைத் தொடர்ந்து நீதிபதி tamil மொழியில் விசாரணை நடத்தப்பட்டு tamil மொழியில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளே ஆகியுள்ள ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு tamil மொழியில் தேர்ச்சி பெற்றவராக இருக்க வாய்ப்பில்லை. சாப்பிட்டீங்களா, உட்காருங்க என்று tamil வார்த்தைகளை பேசினால் அவர் tamil மொழியில் தேர்ச்சி பெற்றவர் என கூற முடியுமா? எனக்கும் அதே நிலைதான். மேலும் இவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்வதற்கு தேவையான ஆவணங்களோ சான்றுகளோ இல்லை. மாவட்ட நீதிமன்றம் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொள்ளாமல் இயந்திரத்தனமாக ஐபிஎஸ் அதிகாரி மீது குற்றச்சாட்டு பதிவு செய்துள்ளனர். எனவே நெல்லை மாவட்ட நீதிமன்றம் பதிவு செய்த குற்றச்சாட்டுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிடப்படுகிறது. மேலும் இதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் எந்தவிதமான விசாரணை நடத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது எனவும் கூறி விசாரணையை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.